Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kollu rasam எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சு பல் பூண்டு, இந்த மாதிரி தோலையெல்லாம் எடுக்காமல் அப்படியே போட்டுருங்க. நீங்கள் ஒரு பெரிய காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்ததுன்னா ஒன்று இதில் அரைக்கிறதுக்கு போட்டுக்குங்க, ஒன்று வந்து தாளிக்க போட்டுக்கலாம். நான் பெருசாக இருக்கிறதுனால நான் ரெண்டாக போடுறேன். இதை வந்து பாதியாக அரைக்கிறதுக்கு போட்டுக்கலாம், ஒன்று தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் என்ன பண்ணுவோம், மிக்சியில் போட்டு நல்லா தூள் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நான் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன் ரசத்துக்கு. இப்போ நம்ம இதுலேயே என்ன பண்ணலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் ஒரு இணுக்கு கருவேப்பிலையும் போட்டு பல்ஸில் வச்சு எடுத்துடலாம். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஒன்று ரெண்டாக அரைச்சிருக்கோம். அப்போ வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த kollu rasam எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த சைஸுக்கு இந்த மாதிரி அமுக்கி பிடிச்சிங்கன்னா இந்த சைஸுக்கு புளி எடுத்துக்குங்க. நான் வந்து கொள்ளு வேக வச்சு தண்ணி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கொள்ளு வேக வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன் நான். அந்த கொள்ளு வச்சுட்டு நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ நான் இந்த கொள்ளு தண்ணியை வச்சுட்டு உங்களுக்கு ரசம் எப்படி வைக்கலான்னு காட்டுறேன். பாருங்கள், அதுக்கு தேவையான அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இப்போ தண்ணியில் ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வடிகட்டிடுவோம் நம்ம. நான் கொள்ளு வேக வைக்கும் போது நான் உப்பெல்லாம் போடலை, அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ அது ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. புளி நம்ம போட்டிருக்கிறதுனால தக்காளி ஒரு அரை தக்காளி போட்டிங்கன்னா போதும். புளி கம்மி பண்ணியிருந்தோம்னா தக்காளி ஜாஸ்தி பண்ணிக்கலாம். இதே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு இணுக்கு கருவேப்பிலை, கால் ஸ்பூனோட கம்மியாக மஞ்சள் தூள் எல்லாம் போட்டுக்குவோம். போட்டுட்டு இதை நல்லா கையில் வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதும் நமக்கு. அப்புறம் நம்ம கொள்ளோட தண்ணியை ஊற்றுறதுனால நமக்கு சரியாக போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி நம்ம அதை தாளிக்கலான்னு பார்ப்போம் வாங்க. இந்த குக்கரில் தான் நான் வந்து கொள்ளு வேக வச்சேன். அதனால் இந்த பாத்திரத்திலே வச்சுட்டு நம்ம ரசம் வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான். நல்லெண்ணெயில் ஊற்றி ரசம் இந்த kollu rasam வைக்கும் போது நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காயுது. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ காஞ்ச மிளகா போட்டுடலாம். ஒரு இணுக்கு கருவேப்பிலை போட்டுருங்க. பாருங்கள், பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக போட்டுக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா விழுது, அதை வந்து இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுடலாம். எண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். அப்புறம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை இதில் ஊற்றிடலாம். இந்த ரசம் வந்து கொஞ்சம் சூடானா போதும். சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், டைரெக்டாக அப்படியே சூடாகிறதுக்கு முன்னாடி ஊற்றுனோம்னா ரசத்தோட டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், லேசாக சூடு ஆயிருச்சு. இப்போ நம்ம அந்த கொள்ளு தண்ணியை இதில் ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பச்சை தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா டேஸ்ட் கம்மியாயிரும் உங்களுக்கு.
பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு பபிள்ஸ் வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். நம்ம ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஆஃப் பண்ணிடுவோம் ஸ்டவ்வை. இப்போ ரொம்ப நேரம்லாம் கொதிக்கக்கூடாது, அங்கங்கே ஒரு பபிள்ஸ் வந்தாலே போதும், ரொம்ப அருமையாக இருக்கும் ரசம். பாருங்கள், ரசம் வந்து நல்லா சூப்பராக kollu rasam ரெடி ஆகிடுச்சு. சாதம் நல்லா ஒரு கிண்ணம், அந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா கலக்கி விட்டுக்குங்க இதை. ஏன்னா நம்ம புளியெல்லாம் நல்லா கரைச்சி வடிகட்டி தான் ஊற்றிருக்கோம். அதனால நல்லா கலக்கி விட்டு அப்படியே இதோடயே போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த மாதிரி துவையல் அரைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம ரசத்துக்கு இருத்துக்கிட்டு நம்ம இதை ஒரு துவையல் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா நல்லா கொலையே பிணைஞ்சிக்கலாங்க. கரைச்சிக்கணும், நல்லா கரைச்சிக்கிட்டு உடம்பு சரியாத போது இந்த மாதிரி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் சளி பிடிச்சிருக்கும் போதும் இந்த மாதிரி ரசம், kollu rasam வச்சு இந்த மாதிரி கொள்ளு சட்னியும் அதில் போட்டு நல்லா இங்கே பாருங்க, இப்படி நல்லா உருண்டை ஒரு உருண்டை உருட்டி இப்படி எடுத்து வச்சுட்டு அப்படியே வாயில் போட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, ரொம்ப அருமையாக இந்த ரசத்தோடு எடுத்து அப்படியே வாயில் போட்டுக்கணுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் kollu rasam. இதே மாதிரி நீங்கள் ரசம் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.